தலைவர் எட தவெக தலைவர் விஜய் வந்து வருகிற பதிமூன்றாம் தேதி முதல் மறுபடியும் சுற்றுப்பயணம் வந்து தொடங்க இருக்கிறாங்க.
ம்
முதல் முறையாக வந்து அரசியல் சுற்றுப்பயணம் இப்போ தான் தொடங்க இருக்கிறாங்க.
சரிங்க.
அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? அது மட்டும் இல்லாமல் அரசியல் பயணம் முதல் முறை. ஏற்கனவே வந்து மாநாட்டில் வந்து விஜயகாந்தோட போஸ்டர் வந்து பயன்படுத்திருந்தாங்க, ஃப்ளெக்ஸ்லாம் பயன்படுத்தியிருந்தாங்க. எப்படி பார்க்குறீங்க அவங்களோட சுற்றுப்பயணத்தை? எப்படி பார்க்குறீங்க? வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே பதில் தான், வாழ்த்துக்கள், அவ்வளோதான்.
இதுல வந்து இப்ப திமுகவுக்கு இப்ப எதிர்கட்சியா இருக்கிற அதிமுகவில் பல உட்கட்சி பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. பாமகவில் உட்கட்சி பிரச்சனை, பாமக இருக்கிற சேர்த்து அப்பாவுக்கு மகன் பிரச்சனை இருக்கு. இப்ப எல்லா கட்சியுமே எதிர்கட்சியெல்லாம் பிரிஞ்சு இருக்கிறதால மீண்டும் திமுக தான் ஆட்சியை பிடிக்கும்னு சொல்லிட்டு அரசு மக்கள் கருதுறாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பரும் இல்லை. இதுதான் உண்மை. பிரிந்தவர்கள் கூடுவதும் கூடியவர்கள் பிரிவதும் நம்ம தமிழக அரசியலில் பலவராக நம்ம பார்த்துருக்கிற ஒரு விஷயம். இதெல்லாம் அவங்க உட்கட்சி பிரச்சனை. இதில் நான் ரொம்ப டீப்பாக போய் என்னோட கருத்து நான் சொல்ல விரும்பலை. பட் இதுதான் உண்மை. நான் தலைமை கழகத்துக்கே இதுக்கு இதுக்கான பதில் சொல்லிட்டு தான் நான் பிரச்சாரமே வந்தேன். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, இது நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். அதனால இன்னைக்கு பிரிஞ்சிருக்காங்க, நாளைக்கு கூடலாம், இல்லாமலும் போகலாம். இது அவங்க உட்கட்சி பிரச்சனை. இந்த கேள்விக்கு நீங்கள் அதிமுக பாமக கிட்ட கேள்வி கேட்க.